சில அன்பர்களுக்கு திருமணம் மிக காலதாமதம் ஏற்படும். 35 வயது ஆனால் கூட திருமண வரம் அமையாது. சில பேர்களுக்கு ஜாதகத்தில் நட்சத்திர சாராம்சத்தில் கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில் இருக்கும். இப்பேற்பட்டவங்களுக்கு திருமணம் அமையறதுக்குன்னு ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது, வக்கர நிவர்த்தி ஸ்தலம். திண்டிவனம் அருகில் திருவக்கரைன்னு உண்டு. பக்கத்தில் மயிலம்ன்ற ஒரு ஊர். நீங்கள் திருவக்கரை வக்ரகாளியம்மன் போட்டாலும் சரி, திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு இறைவனுடைய திருத்தலம். நீங்கள் பௌர்ணமி தினத்தில் 7 வாரங்கள் வரணும். தொடர்ந்து இறைவனையும் வக்ரகாளி அம்மனையும் தரிசனம் பண்ணிங்கன்னா நல்லது. அந்த வக்ர நிவர்த்திகள் இந்த ஸ்தலத்தில் பரிபூர்ணமாக ஏற்படும். இறைவனை பிரதட்சணமாக 4 முறையும் அப்பிரதட்சணமாக 3 முறையும், அதாவது கிளாக் வைஸ் 4 முறை, ஆன்டி கிளாக் வைஸ் 3 டைம்ஸ் பண்ணால் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். விரைவில் திருமணம் அமையும். இறைவன் அருளால் நலம் பெருகும்.